வணக்கம், ஜோதிடர் முனியாண்டி பேசுகிறேங்க, ஈரோடு மாவட்டத்திலேருந்து. ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நம்ம தினம் ஒரு பதினோரு ஜாதகம் அப்படிங்கிற கணக்கில் இருபத்தி அஞ்சாம் தேதியில் ஒரு பதினோரு ஜாதகத்தை போட்டோம். உங்களோட ஆதரவு கிடைச்சது, ரொம்ப நன்றி. ரெண்டு பேரும் எனக்கு கூப்பிட்டே பேசினாங்க வெவ்வேறு ஊர்லேருந்து. அவ அதுவும் ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு, எனக்கு மகிழ்ச்சியாக கொடுக்கு. சரி, அந்த வரிசையில் இருபத்தி ஆறு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலேருந்து இருபத்தாறு பத்து ரெண்டாயிரம் வரைக்கும் உண்டான ஜாதகங்களை இப்போதைக்கு நம்ம பார்க்கலாம். இது ஒவ்வொரு ஜாதகமாக தனித்தனியாக நான் போடுறேங்க. உங்கள் உறவினர்கள் யாரும் இந்த தேதியில் பிறந்திருந்தால் அவங்களுக்கு அனுப்புங்க. அவங்களோட ஆதரவும் நமக்கு கிடைக்கும். அவங்க வாழ்க்கையில் நடக்கிறதும் இது துல்லியமாக இருக்கிறதா அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நானும் முடிஞ்ச வரைக்கும் அதை இன்னும் பெட்டராக கொடுக்க முடிஞ்ச அளவுக்கு நான் செய்கிறேங்க. சரி, இன்றைக்கி முதல் ஜாதகமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு இருபத்தாறு பத்து இந்த தேதியில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க, அவங்களோட குணாதிசயங்கள் மற்ற விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். நீங்கள் வெள்ளிக்கிழமை பிறந்திருப்பீங்க. வெள்ளிக்கிழமை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா பெண்களுக்கு ரொம்ப உகந்தது, அஷ்டலட்சுமி யோகத்தை கொடுக்கும். ஆண்கள்னா அவங்க அப்பா அம்மா கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கலாம். சரி, இவங்க முப்பத்தஞ்சு வயசை இன்னையோட பூர்த்தி பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். உத்திராட நட்சத்திரம், சரிங்களா? உத்திராட நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருப்பீங்க. தனுசு ராசி, பே போ ஜா ஜி அவங்க பேர் நாமம் கொண்டவங்களுக்கும் இந்த நட்சத்திரத்துக்கு பொருந்துங்க. சரி, இப்போ உத்திராட நட்சத்திரம் அப்படின்னு சொன்னால் பிறக்கும் போதே சூரிய திசையை அனுபவிச்சுட்டு பிறக்கக்கூடியவங்க நீங்கள். இந்த சூரிய திசை முடிஞ்சதுக்கப்புறம் சந்திர திசை வரும். சந்திரன் முடிஞ்ச உடனே செவ்வாய் திசை வரும். செவ்வாய் முடிஞ்ச உடனேயும் இவங்களுக்கு ராகு தசை இப்போதைக்கு ஓடிட்டு இருக்கக்கூடிய தசையாக வந்தாகும். இந்த ராகு திசை ஓடுது அப்படின்னு சொன்னாலும் இந்த ஜாதகத்தில் கால சர்ப்ப தோஷம் இருக்கக்கூடிய அமைப்பு. சில பேர் தோஷம்னு சொல்லுவாங்க, சில பேர் யோகம்னு சொல்லுவாங்க. ஆனால் கெட்டவன் எங்கே போனாலும் கெட்டவன் தான், அதுல எல்லாம் மாற்றமே முடியாது. சரிங்களா? அப்படின்னு பார்க்கும்போது இந்த கால சர்ப்ப தோஷத்துல இருந்து இல்லை யோகத்துல இருந்து ராகுவோ கேதுவோ தசாபுத்தி நடத்தும் என்னைக்கும் நன்மை கிடைக்குது அப்படின்னு நம்ம எடுத்துக்கவே முடியாதுங்க. அவன் காலத்துல ஒன்று திருமண யோகம் இருக்காது, திருமணமே செய்ய முடியாது. இல்லை திருமணம் செஞ்சாலும் அந்த ராகு சேர்ந்து வாழ விட மாட்டாரு. இல்லைங்க சேர்ந்தெல்லாம் நல்லா வாழ்றாங்க அப்படின்னு சொன்னா பொருளாதாரத்துல நிம்மதியை கொடுக்க மாட்டாங்க. பொருளாதார தடையை ஏற்படுத்துவாங்க, தொழிலில் நட்டத்தை கொடுப்பாங்க, முதலீடுல நட்டத்தை கொடுப்பாங்க, கடன், நோய், வம்பு வழக்கு பிரச்சனையை அதிகபட்சம் கொடுப்பாங்க, தீரா கடனையும் நோயையும் கூட கொடுப்பாங்க. குடும்பம் இருந்தால், குடும்பம் இல்லைன்னா அவங்க அதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. தொழில் பெருக்கத்தை எப்படியா இருந்தாலும் கொடுத்துரும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம்.
சரி, வேற எந்த ஜாதக ரீதியாக என்னென்ன இருக்குது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டை தேடி பாம்பு வந்துக்கிட்டே இருக்குங்க. போகிற இடத்த தேடி பாம்பு வந்துக்கிட்டே இருக்கக்கூடிய அமைப்பு. இது கனவுலையாவது வந்து கொஞ்சம் சங்கடப்படுத்தும் அப்படிங்கிற சூழ்நிலையும் எடுத்துக்கலாங்க. சரிங்களா? இதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் திருநாகேஸ்வரம் போய் ஒரு பாலாபிஷேகம் ரெகுலர் பண்ணிக்கோங்க. என்றைக்குமே நமக்கு ஒரு தோஷம் இருக்குது அப்படின்னு சொன்னால், அது ராகு கேதுனால இருக்குதுன்னா, அவங்களுக்கு எங்கே தோஷம் நீங்குச்சோ அங்கேயே போகிறது சிறப்புங்க. நவகிரக கோயில் எல்லாமே அவங்களுக்காக உண்டான கோயில் இல்லை, எல்லாமே சிவனுக்கு உண்டான கோயில். அந்த கோயிலில் போய் தலைமுழுகுனதுனால அவங்களுக்கு உண்டான தோஷ நிவர்த்தி ஆச்சு. அதனால நமக்கு உண்டான தோஷமும் அங்கே போனால் நிவர்த்தி ஆகுங்கிற கணக்கு தான். அதோட கதிர்வீச்சு அங்கே விழுகுதுன்னு கூட எடுத்துக்கலாம். கதிர்வீச்சு விழாமல் அவங்களால அங்கே வரவும் முடியாது, அது வேற விஷயம். அப்படின்னு பார்க்கும்போது நம்ம கண்ணுக்கு தெரியாத எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது. நம்ம அதையும் நம்பித்தான் ஆகணும், வேறு வழி இல்லை. என்ன காரணம்னா, இது ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஏன்னா ஆல்ரெடி பல நூறு பல கோடி வருஷமாகனே எடுத்துக்கலாம். அவங்களாம் ஆராய்ச்சி பண்ணி எழுதி வச்சது நூல் வழி செய்தியோ காது வழி செய்தியோ இப்படியோ நம்மளை சேர்ந்துருச்சு அப்படிங்கிறது. காலத்தால் அழியாத காவியங்கள் காலம் காப்பாற்றி கொடுத்துரும். அந்த மாதிரி தான் இந்த நூல்கள் கூட அப்படி. சரி, இந்த ராகுனால இருக்கிற தோஷத்தை அங்கே போனால் நிவர்த்தி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதை நீங்கள் எடுத்துக்கலாம். சரி, இந்த இருபத்தி ஆறு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் பிறந்த ஜாதகங்களோட மற்ற விஷயங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனி போய் சந்திரனை தொடுறதுனால இவங்களுக்கு புணர்ப்பு தோஷம். எவ்வளவு சம்பாதிச்சாலும் கையில் மிச்சம் பண்ணி வைக்க முடியாது. கொஞ்சம் டஸ்ட் அலர்ஜி, வீசிங், மூச்சுத்திணறல் சம்மந்தப்பட்ட பிரச்சனையை இது கொடுக்கும். கண்ணில் இடது கண் பாதிக்கப்படும், இல்லைன்னா வெட்டுக்காய் வரும், அடிபடக்கூடிய சூழ்நிலை, செரிமான கோளாறு பிரச்சனையும் இவங்களுக்கு கன்ஃபார்ம் வருது. அடுத்தது வண்டி வாகனத்தில் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க, விபத்து ஏற்படலாம். விபத்து மூலியமா இவங்களுக்கு ஆணுறுப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் கொஞ்சம் வருங்க, கவனமாக இருக்கணும். சில சமயம் கை காலில் உடையக்கூடிய அமைப்பும் இவங்களுக்கு ஏற்படும். மனைவி நல்ல கோபத்துக்கு ரோசத்துக்கு சொந்தக்காரி, தலக்கணம் எப்பயுமே அதிகம். அவங்க சொல்கிறத கேட்டு செஞ்சுக்கிட்டா குடும்பம் நிம்மதியாக போகும். இல்லைன்னா பிரச்சனை பிரிவு வரைக்கும் இழுத்து கொண்டு நிறுத்துறது கன்ஃபார்ம் நடக்குங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா, இவங்களுக்கு கொஞ்சம் தோல் பிரச்சனை கொஞ்சம் கொடுக்கலாங்க. காதல் திருமணம் பண்ணியிருந்தால் கண்டிப்பாக பிரிவு வரைக்கும் இழுத்து கொண்டு போய் நிறுத்தக்கூடிய அமைப்பு தான் இவங்களுக்கு இருக்குங்க. கொஞ்சம் அதையும் கவனமாக இருந்துக்கங்க. பசங்க ஜாதகத்தை பற்றி தான் இப்போ சொல்லிகிட்டு இருக்கிறோம். நாடியில் பசங்களை பற்றி இவங்க கொஞ்சம் சோம்பேறித்தனத்துக்கு சொந்தக்காரங்க. முப்பது வயசுக்கு மேலே கடவுள் பக்தி ஈடுபாடெல்லாம் அதிகரிச்சிருக்கும். சோர்வு தன்மைக்கு சொந்தக்காரங்க. சில சமயம் ஊருக்கு உழைக்கிறவன்னு பேர் எடுக்கக்கூடிய அமைப்பு, வீட்டுக்கு உழைக்காதவன்னு பேர் எடுக்கக்கூடிய அமைப்பு இதெல்லாம் கொடுக்குது. அடுத்தது இது ஒரு பெண் ஜாதகமாக இருந்துச்சுன்னா அவங்களுக்கு எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, நல்ல கோபத்துக்கு ரோசத்துக்கு சொந்தக்காரங்க தான். முயற்சி பண்ணால் அரசு அரசு சம்மந்தப்பட்ட வேலையில் கடநிலை ஊழியராக உட்காரக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு நல்லாவே ஏற்படுத்தும். நல்ல புத்திசாலித்தனத்துக்கு சொந்தக்காரங்க. இவங்க வச்சது தான் அந்த வீட்டில் சட்டமாக இருக்கக்கூடிய அமைப்பு. இல்லை அப்படின்னு சொன்னால் இவங்க தனியாக ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்திக்கிட்டு அதுக்கு ஒரு சட்டத்தை இவங்க ஏற்றிக்குவாங்க அப்படிங்கிறதையும் நம்ம எடுத்துக்கலாம்.
சரிங்களா? இவங்களுக்கு கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனையும், பீரியட் சம்பந்தப்பட்ட பிரச்சனையும், முதுகு தண்டுவட பிரச்சனையும் இதே நாளில் பிறந்த பெண்களுக்கு கன்ஃபார்ம் உண்டுங்க. வேறு எதுவும் இந்த ஜாதக ரீதியாக எதுவும் தகவல் தேவைப்படுது அப்படின்னு சொன்னால் தாராளமாக கூப்பிடுங்க. சரி, இந்த ஜாதகத்துப்படி முக்கியமாக விஷயத்தை சொல்ல மறந்துட்டு பார்த்தீங்களா? ஜாதகத்துப்படி யார் அதிகமாக பாதிக்கப்படுவாங்க, எந்த லக்கணத்துக்காரங்க பாதிக்கப்படுவாங்க, எல்லாத்துக்கும் பொதுவாக சொல்ல முடியாதுல்ல. யார் பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று மிதுன லக்கணத்துக்காரங்க நல்லா பாதிக்கப்படுவாங்க. இல்லை அப்படின்னு சொன்னால் கடக லக்கணத்துக்காரங்க நல்லா பாதிக்கப்படுவாங்க. தனுசு லக்கணமும் மகர லக்கணமும் நல்லா பாதிக்கப்படும். இந்த நாலு லக்கணக்காரங்க இப்போதைக்கு வாழ்க்கை சூழ்நிலை அவங்களுக்கு தான் அதிகபட்ச பிரச்சனை. எவ்வளவு? தொண்ணூறுலேருந்து நூறு சதவீத பிரச்சனையில் உட்காந்துருக்கவங்க அவங்க தான் உட்காந்துருக்காங்க. மற்ற லக்கணத்துக்காரங்க ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது சதவீத பலனை அனுபவிப்பாங்க அப்படிங்கிறதையும் சொல்லிட்டு மிக்க நன்றிங்க. இது மாதிரி டெய்லி ஒரு பதினோரு வீடியோஸ் உங்களுக்காக வந்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதையும் சொல்லி ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தின் வாழ்க வளமுடன். நன்றிங்க.